Hello friends, welcome to RR Cooking and RR Craft. Friends, நாம் இன்றைக்கு ஸ்ரீலங்கா ஸ்டைல் முட்டை சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. 5 முட்டை எடுத்துக்கிறேன். தேவையான அளவு ஆயில் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். 2 பெரிய தக்காளி அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், இது வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட், சோம்பு எடுத்து வச்சுக்கிறேன். இது நல்லா கெட்டியான தேங்காய், ஒரு தேங்காய் பால் ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வாங்க அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பேன் எடுத்து சட்டி எடுத்து அதில் நாங்கள் இப்போ எடுத்து வச்சுக்கிற ஆயிலை ஊற்றி கொள்ளுவோம். ஆயில் தேவையான அளவு ஊற்றி கொள்ளுங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகினதும் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற சோம்பை சேர்த்து கொள்ளுவோம். சோம்பு அரைக்கரண்டி அதை சேர்த்து கொள்ளுவோம். இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டையும் இந்த ஃபெஸ்ட்டுக்கே சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து இதில் பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து இதையும் கொஞ்சம் ஒரு 1 மினிட் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தையும் நாம் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் எங்களுக்கு வதங்கணும். இப்போ வெட்டி வச்சுக்கிற தக்காளி இருக்குது தானே, அதையும் சேர்த்து கொள்ளுவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் அது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதோடு சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்து இந்த எல்லா கலவையோடையும் ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு சின்ன கப்பளவு தண்ணி, கொஞ்சம் ஒரு சின்ன நான் அந்த மிளகுத்தூள்லாம் போட்டு வச்சுக்கிற அந்த கப்பளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொள்ளுங்க. தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படி மூடி வச்சு கொள்ளுவோம். பாருங்கள், நான் ஒரு 3 மினிட், ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா கொதி வந்துட்டு இப்போ நாங்கள் உடச்சி வச்சுக்கிற அந்த முட்டையை இதோட சேர்த்து கொள்ளுவோம்.
முட்டை 5 முட்டை அதை வந்து இதோட சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்து கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நாங்கள் மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படி மூடி வைப்போம். முட்டை அவியறதுக்காக வேண்டி மூடி வைப்போம். பாருங்கள், நான் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். முட்டை ஓரளவு அவிஞ்சிட்டுது பாருங்கள். இதோட நாங்கள் இப்போ புளிஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பால் இருக்குது தானே, அதை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஒரு கப் எடுத்துக்கொள்ளுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இது வந்து நாங்கள் வந்து இடியாப்பம், புட்டு அதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச முட்டைக்கறி ரெடி ஆகிட்டுது. நான் செஞ்ச முட்டைக்கறியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா முட்டை சொதி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.